எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன், அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது சிறப்பு காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில விசாகம் நாலாம் பாதமும் அனுஷம் முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் கேட்டை முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க? அதாவது இந்த மாத்திரைய முதல் பகுதி அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டுல மறைந்து குரு சுக்கிரனுடைய தொடர்பு இல்லாம இருக்கார். சரிங்களா? அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து நீச்ச பலத்தை பெறுகிறார். அதே மாதிரி இந்த மாத்திய முதல் பகுதியில லாபஸ்தானத்துல புதன் வந்து உச்சமா இருக்காருங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து மறையிறார். அதே மாதிரி சுக்கிரனும் பாத்தீங்கன்னா இந்த மாத்திரை இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள வராங்க. ஸோ ஒரு மைனஸ் அப்படின்றது இருக்கும்போது ஒரு பிளஸ் அப்படின்றது இந்த இடத்துல இருக்கு. அதாவது செவ்வாய் வந்து கொஞ்சம் பலம் இழந்திருந்தாலும் சுக்கிரன் புதன் இவங்க ரெண்டு பேருமே பலமா இருக்காங்க இந்த காலகட்டங்கள்ல. அதே மாதிரி ராசியை குரு பகவான் பார்த்துடுறார், அது சிறப்பு தான். ஸோ ராசிநாதன் சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து கொஞ்சம் பலம் இழந்திருக்கனால இந்த காலகட்டங்கள்ல நீங்களா சுயமா எந்த ஒரு காரியத்தையும் யோசிச்சு செய்யாம உங்களுக்கு பிடித்த நபர்கள், ஒரு வெல் விஷர்ஸ் யாரா இருக்காங்க, அல்லது வந்து உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் லைஃப்ல வந்து ஒரு கைட் பண்ணக்கூடிய அளவுக்கு, ஒரு கைடன்ஸ் கொடுக்குற அளவுக்கு ஒரு வயசுல ஒரு மூத்தவங்க யாருன்னா இருக்காங்கன்னா அவங்க கிட்ட ஒரு அட்வைஸை கேட்டுட்டு அதன் பிறகு நீங்க ஒரு காரியத்தை இந்த மாதம் நீங்க செய்யும் போது கண்டிப்பா அந்த காரியம் வெற்றி பெறும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாத்திய முதல் பகுதியில லாபஸ்தானம் வலுவா இருக்குங்க. கண்டிப்பா பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு பண வரவு, நல்ல ஒரு ஏற்றங்கள், குறிப்பா அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்யற ஊழியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது. ஸோ இது மாதிரியான வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வழிகள் தற்போது பிறக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செய்கின்ற தொழிலில் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு குரோத், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. நிச்சயமா அந்த பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பா உண்டு.
ஆனா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அதாவது ராசிக்கு பத்து கூடியவனும் ராசிக்கு லாபாதிபதியும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல மறைவாங்க. ஸோ அப்போ இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா என்னன்னா ராசிக்குள்ள சுக்கிரன் வந்துருவாருங்க. குரு ஏழாம் இடத்துல ராசியை பார்க்கறனால மனசுல எது நடந்தாலும் சரிங்க ஒரு சந்தோஷம் ஒரு நிம்மதி அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எதையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பாத்தீங்கன்னா குரு ராசியை பார்க்கிறாரு. குரு ராசியை பார்த்துட்டாவே கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்கள்ல மனசுல இருக்கிற குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனசுல சந்தோஷமும் தைரியமும் கண்டிப்பா அதிகரிக்கும். அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில நீங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸோ இந்த காலகட்டங்களில் சில தடைகள் சில தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த விஷயங்களானது கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பத்தாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைகிறார், சரிங்களா? ஸோ அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை அமைப்புகளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணினா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போயிட்டு அங்க வந்து பிழைக்கிறதுக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லபடியாக கை கொடுக்குங்க. அதே போல சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள வர்றார். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வயதுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்க்க குருவும் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் தொடர்பு கொண்டிருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் அந்த காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு. யாரெல்லாம் வந்து காதல் வாழ்க்கையில இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இல்லற வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. இப்படி என்ன ஒண்ணு, செவ்வாய் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதி நீச்சம் ஆகுறார். அப்போ பாக்கியஸ்தானத்துல போய் செவ்வாய் வந்து பலம் இழக்கிறதுனால கொஞ்சம் வந்து பொறுமை நிதானம் அப்படின்றது தேவை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி குறிப்பா தந்தை தந்தை சார்ந்த வழியில சில சாதகமற்ற விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போனோம். தந்தை வழி ஒருவர்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிட்டீங்கன்னா வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன இருந்தாலும் எட்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் கூடி பன்னெண்டாம் இடத்துல மறையிறது ஒரு சில விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, பொருளாதார ஏற்றம், திடீர்னு ஒரு ஏற்றத்தின் மூலமாக வருமானம் வர்றது. ஸோ இந்த மாதிரி அந்த வியாபாரம் சார்ந்த வழியிலும் சரிங்க, தொழில் சார்ந்த வழியிலும் சரிங்க, ஒரு சில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்களை இந்த புதனும் சரி சுக்கிரனும் சரி கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம என்ன இருந்தாலும் லாபஸ்தானத்துல கேது இருக்கார். இந்த கேதுவை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா <clears throat> வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. பட் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் ஒரு பக்கம் செலவு அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அப்போ கொஞ்சம் சிக்கனத்தையும் நீங்க இப்போ வந்து கொஞ்சம் கடைப்பிடிக்கிறது வாழ்க்கையில சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சனி.
சனி வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா புதிதாக எதுவுமே வாங்காம இந்த பழைய வண்டி வாகனங்களை வாங்கி சரி பண்ணி அதன் பிறகு அதை வந்து சேல்ஸ் பண்றது, அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட, ஆயில் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்கலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காலகட்டமா நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டை வந்து ரெனோவேட் பண்றது, அது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பழைய அந்த செகண்ட் ஹேண்ட்ல பைக் வாங்குறது, கார் வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளையும் வந்து இந்த சனி வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு நல்ல ஒரு சுப விரயத்துக்காக நல்ல ஒரு விஷயத்துக்காக நீங்க செலவு பண்றது கண்டிப்பா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்துல. ஏன்னா குரு அறிவு கிரகம், சரிங்களா? அவர் ராசியை பார்க்கிறார், ஐந்தாம் அதிபதி ராசியை பார்க்கறனால கண்டிப்பா விருப்பப்பட்ட கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு காலேஜ்ல சீட் கிடைச்சி அங்கேயே பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது நிறைய தேடல் தேடல்களை அதிகப்படுத்துங்க. நிறைய விஷயங்களை நீங்களாவே போய் தேடி தேடி கத்துப்பீங்க, நிறைய நாலேஜை வந்து கெயின் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. ஸோ ஓரளவு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. சுக்கிரன் ராசிக்குள்ள இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறனால வாழ்க்கை துணையார் மூலமாக நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்பு வட்டாரங்களாலும் சில நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம செவ்வாயினுடைய நிலை கொஞ்சம் பலவீனமா இருக்கனால தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியிலையும் கொஞ்சம் சாதகமற்ற விஷயங்கள் இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்க கையாளணும். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல அவசரம் அப்படின்றது வேண்டாம், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யும் போது கண்டிப்பா அது சரியாவே வரும். அதே மாதிரி செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த மாத்திய முதல் பகுதி நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு வருமானம் தொழில் ரீதியா இருக்குங்க. இரண்டாவது பகுதி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறே கால் மணி முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. சந்திரன் இந்த காலகட்டங்கள்ல, அதாவது இந்த ராசிக்கு பாக்கியாதின்னு சொல்லப்படக்கூடியவர் எட்டாம் இடத்துல போய் மறைவார். ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ராசி ராசிக்கு பாக்கியத்துல போய் நீச்சம் ஆவார். ஸோ ரெண்டு கிரகங்களும் பலம் இழந்து இருக்கிறனால தந்தை தந்தை சார்ந்த வழியில கொஞ்சம் சிக்கல்கள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். இதை பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு டைலமோலேயே இருப்பீங்க. அதே மாதிரி தேவை தேவையற்ற வீண் நெகட்டிவான விஷயங்கள் மனசுல அதிகமா அலை மோதுங்க. வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல், பணிச்சுமை அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். உங்களுக்கு பிடிக்காத கைகள் கொஞ்சம் ஓங்கும் இந்த காலகட்டங்கள்ல. காரணமே இல்லாம கெட்ட பேர் வாங்குறது, யாரோ பண்ண ஒரு விஷயத்தினால நீங்க கெட்ட பேர் வாங்குவீங்க. அதே மாதிரி ஏன்னே தெரியாம காரணமே இல்லாம கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த நாட்கள்ல. அப்போ கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் அதிகமா இறை வழிபாடு செய்யறது சிறப்பு. குறிப்பா இஷ்டதெய்வ வழிபாடு நீங்க செய்யலாம். அப்படி முடியாதவங்க குலதெய்வ வழிபாடு பண்றது நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.